Kanyakumari மாவட்டம் பூதப்பாண்டி பூதலிங்க சுவாமி பக்தர்கள் சார்பாக இந்து அறநிலையத்துறைக்கு ஒரு பணிவான வேண்டுகோள். ஜனவரி 31ஆம் தேதி பூதப்பாண்டி பூதலிங்க சுவாமி திருக்கோயில் தேரோட்டம் நடைபெற உள்ளது. thaer வடம் பிடிப்பவர்கள் சிவபக்தர்கள் யாராக இருந்தாலும் thaer வடம் பிடிக்க வேண்டும். நான் அமைச்சராக இருக்கிறேன், அதிகாரம் என்னிடம் இருக்கிறது என்பதற்காக இந்துக்களுடைய வழிபாட்டு உரிமையை தலையிட அனுமதி இல்லை, உங்களுக்கு அதிகாரமும் இல்லை. யார் வடம் பிடிக்க வேண்டுமானாலும் சிவநாமம் சொல்லி திருநீர் பூசி வடம் பிடிக்க வேண்டும். இதை தவிர்த்து அதிகாரத்தை பயன்படுத்தி வடம் பிடிக்கலாம் என்று நினைத்தால், இந்துக்களை அவமதிக்க நினைத்தால் இந்து இயக்கங்கள் சார்பாக நிச்சயமாக எதிர்ப்பு தெரிவிக்கப்படும்.
பொறி விழுந்து விட்டது. இனி அது தமிழ்நாடெங்கும் பற்றி எரியும். தெய்வீக நம்பிக்கையற்றவர்கள் ஏன் வர வேண்டும் என்று இன்று பூதப்பாண்டியில் ஒலித்த குரல் தமிழ்நாடெங்கும் எதிரொலிக்கும். ஆட்சியாளர்கள் அடக்குமுறையை ஏவலாம், அதிகார தோரணையில் மீண்டும் வரலாம். ஆனால் அந்த அதிகார தோரணையின் நாட்கள் எண்ணப்படுகின்றன.